Thaiveedu, October இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. ஈழத்தில் தமிழ் பௌத்தர்கள் நான்கு. எழுதியவர் செல்வநாயகி ஸ்ரீதாஸ். வாசிப்பவர் சாம்பவி. சென்ற இதழில் அசோக சக்கரவர்த்தியின் பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டு கிர்னார் கல்வெட்டு தம்பபர்ணி தாமரபரணி என்று அழைக்கப்பட்ட ஈழத்தில் பௌத்தம் பரப்பும் முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்கிறது. இதனையே வரலாறு மகிந்தனும் சங்கமித்தையும் வெள்ளரசு கிளையுடன் இலங்கை வந்து பௌத்த மதத்தை பரப்பும் முயற்சியில் ஈடுபட்டார்கள் என்று கூறுகிறது. எனவே பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டளவில் பௌத்தம் ஈழத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. வெள்ளரசு மரத்தின் கிளை ஒன்று அசோக சக்கரவர்த்தியின் மக்களான மகிந்தனாலும் சங்கமித்தையாலும் கொண்டு வரப்பட்டு நடப்பட்டதாக அறியப்படுகிறது. அசோகர் காலம் பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கலவரத்துக்கு முன் அனுராதபுரியில் தமிழ் மக்கள் வாழ்ந்திருந்த வாழ்க்கை பற்றிய சிறுகுறிப்பு. சங்க காலத்தில் ஈழம், தென்னிந்தியா ஆகிய இரு நாடுகளிடையேயான தொடர்பு. ஈழம் அனைத்து வகைகளிலும் தென்னிந்தியாவின் தாக்கத்தில் இருந்து வந்திருக்கிறது. தமிழ் கல்வி, விவசாயம், அரசியல் அனைத்துமே தென்னிந்தியாவை தொடர்ந்து நடந்து வந்திருக்கிறது. பௌத்தம் அசோக சக்கரவர்த்தியினால் இந்தியாவின் நாலா திசைகளிலும் எடுத்துச் செல்லப்பட்டதற்கு அசோகனின் கல்வெட்டுக்களே சான்று. அவற்றில் ஒன்றுதான் பௌத்தம் ஈழத்திற்கு கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாட்டின் ஊடாகவே பௌத்தம் கொண்டு வரப்பட்டது என்பதற்கான சான்றுகள் தமிழ்நாட்டில் காணப்படுகின்றன. ஈழத்தில் பௌத்த மடாலயங்கள் அமைக்கப்பட்டு பொது மக்களின் முக்கிய தேவைகளான மருத்துவ வசதி, கல்வி முதலியவை இலவசமாக வழங்கி மக்கள் மனத்தில் இடம் பிடித்து கொண்டார்கள். சங்க பாடல்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலிய இலக்கியங்களில் பௌத்தம் பற்றிய சான்றுகள். பௌத்த மத பிரிவினை: ஹீனயானம், மகாயானம். இந்த இதழில் வல்லிபுர கோவிலில் புத்தர் சிலை. இந்த கோவிலுக்கு வல்லிபுர ஆழ்வார் கோவில் என்று ஒரு பெயரும் உண்டு. வல்லிபுர ஆழ்வார் கோயில் ஈழத்தின் வடபகுதியில் வடமராட்சி பகுதியில் வல்லிபுரம் எனும் ஊரில் உள்ள ஒரு சிறப்பான கோவில். சென்ற நூற்றாண்டின் பிற்பகுதியில் வட மாகாணத்தின் நாலா திசையிலிருந்தும் வண்டில் கட்டி வல்லிபுர கோவில் திருவிழாவிற்கு மக்கள் வந்து சேர்வார்கள். வல்லிபுர கோவில் கப்பல் திருவிழா மிகவும் விமரிசையாக நடைபெறும். வல்லிபுர ஆழ்வார் கோவிலின் மூலவர் விஷ்ணு. இந்த கோவிலின் மூலமூர்த்தி விஷ்ணுவின் சுதர்சன சக்கரம்.
இக்கோவிலைச் சுற்றிலும் கடற்பரப்பு. இயற்கையால் சூழப்பட்ட இந்த கோவில் வரலாற்று பெருமை மிக்கது. இந்த ஆலயம் மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றும் ஒருங்கு அமைந்த புராதன தலம். யாழ்ப்பாணத்தில் நாகர் ஆட்சியும் அதன்பின் லம்பகர்ணர் ஆட்சியும் ஏறக்குறைய ஆறாம் நூற்றாண்டு வரை நடந்து முடிந்தன என்பது வரலாற்று ஆசிரியர்கள் கருத்து. இவர்கள் ஆட்சி முடிந்த பின் படை வீரர்கள் ஆதிக்கம் அப்பகுதியில் மேலோங்கிய போது வடமறவர்கள் ஆண்ட இடம் வடமராட்சி எனப்பட்டது என்பர். ஆனால் ஆ. முத்துத்தம்பி பிள்ளையின் நூலின்படி தொண்டை நாட்டின் வடபகுதி மக்களில் ஒரு பகுதியினர் இங்கு வந்து குடியேறியதாகவும் அக்குழுவின் தலைவன் வல்லியத்தேவன் என்றும் அவன் பெயரை குறிக்கவே அக்கிராமம் வல்லிபுரம் என்று அழைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. வள்ளி என்பதற்கு ஆயர்பாடி என்று பொருள் கொண்டு ஆயர்பாடிகளின் கோவில் என்றாயிற்று எனப்படுகின்றது. விஷ்ணு வழிபாட்டில் ஆழ்ந்து ஈடுபடுபவர்கள் ஆழ்வார்கள் என அழைக்கப்பட்டனர். விஷ்ணுவை போற்றிப் பாடியவர்கள் பன்னிரு ஆழ்வார்கள். வைணவ மதம் ஓங்கியிருந்த ஆறாம் நூற்றாண்டுக்கும் ஒன்பதாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதி வரலாற்றில் பக்தி இலக்கிய காலம் என்று அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் ஓங்கி வளர்ந்த வைணவ மதத்தின் தாக்கம் ஈழத்தில் ஏற்படாமல் இருந்திராது என்று கொள்வதுதான் பொருத்தமாக இருக்கும். வரலாற்று ஓட்டமும் அதைத்தான் வலியுறுத்துகிறது. தமிழ்நாட்டில் தழைத்தோங்கிய வைணவ பக்தி ஈழத்திலும் பரவியது. அதன் காரணமாகவே வல்லிபுர ஆழ்வார் கோவில் எனும் வைணவ கோவில் யாழ்ப்பாணத்தில் எழுந்தது எனலாம். வல்லிபுர ஆழ்வார் கோவில் பற்றிய வரலாறு ஒன்றும் கூறப்படுகிறது. புலோலியில் வராத்துப்பளை எனும் சிறிய கிராமத்தில் வள்ளி நாச்சியார் என்னும் பெண் கண்ணனை தினமும் வழிபட்டு வந்தார். இவருக்கு குழந்தை பேறு இல்லை. அவர் நாராயணனிடம் தன் குறையை கூறி இறந்தார். நாராயணனும் அவர் வேண்டுகோளுக்கு இரங்கி அவர் கனவில் தோன்றி, நீ உடனே கற்கோவளம் கடற்கரைக்கு வா என்று பணித்தார். வள்ளி நாச்சியாரும் அவ்வாறே அங்கு சென்றார். அலைகடலின் நடுவே விளையாடிய கண்ணன் நாச்சியாரின் மடியில் தவழ்ந்து விளையாடினான். தொடர்ந்து இன்னும் ஒரு அதிசயம் நடந்தது. நாச்சியார் மடியில் விளையாடிய கண்ணன் திடீரென சக்கர வடிவம் கொண்டான். வள்ளி நாச்சியார் சக்கர வடிவம் எடுத்த கண்ணனை பல்லக்கில் ஏற்றி ஊருக்கு கொண்டு சென்றார். செல்லும் வழியில் பல்லக்கு தூக்கிய அடியார்கள் தாக சாந்திக்காக நின்றபோது பல்லக்கு இறக்கி வைக்கப்பட்டது. மீண்டும் பல்லக்கை தூக்க முயன்றபோது தூக்க முடியவில்லை.
ஸ்ரீ சக்கரம் அங்கேயே நிலையாக இருந்துவிட்டது. அந்த இடமே தற்போதுள்ள கோவிலாகும். இன்று இக்கோயிலில் மிகப்பெரிய வடிவத்தில் கோவிலுக்குரிய அனைத்து அலங்காரங்களுடனும் விளங்குகிறது. இக்கோவிலின் மூலஸ்தானத்தில் சக்கரம் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கிறது. கோவிலின் பரிவார மூர்த்திகளாக விநாயகர், நாகதம்பிரான், நாச்சிமார் கோயில் கொண்டிருக்கிறார்கள். இக்கோவிலின் கடலாடு தீர்த்தம் மிகவும் சிறந்தது. புலோலியைச் சேர்ந்த தமிழ் தாத்தா கந்த முருகேசனார் கோவிலைச் சூழவுள்ள மணல் மேடுகள், இடிபாடுகளை ஆராய்ந்து எடுத்த சான்றுகளை கொண்டு மணிமேகலையில் கூறப்பட்ட மணி பல்லவம் இதுவாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். கற்கோவளம் கடற்கரை பகுதியில் சிங்கை என்னும் ராஜதானி அமைந்திருக்க வேண்டும். வல்லிபுர ஆழ்வார் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் பழைய இடிபாடுகள் காணப்படுகின்றன. இந்த இடிபாடுகளுக்கு இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் வல்லிபுர பொன்னேட்டுச் சாசனம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. நான்கு வரி கொண்ட இந்த சாசனம் பிராமி வரி வடிவத்தில் எழுதப்பட்டிருந்தது. அந்த சாசனத்தில் இடம்பெற்றிருந்த பியகுக எனும் இடம் தற்காலத்து புங்குடுதீவை குறிப்பதாக அறியப்படுகிறது. இதன்படி வல்லிபுர ஆழ்வார் கோவிலும் வரலாற்று முக்கியத்துவம் பெறும் இடமாக ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். வல்லிபுர ஆழ்வார் கோவில். இன்று வல்லிபுர கோவிலில் புத்தர் சிலை எப்படி வந்தது? பௌத்தம் தமிழரால் வழிபாட்டு முறையாக கொள்ளப்பட்டதா? சைவ கடவுளரும் வைணவ கடவுளரும் சமாதானமாக ஒன்றாக வழிபாடு செய்யப்பட்ட காலத்தில் பௌத்தமும் நின்று நிலவியிருக்கிறதா? சமய பொறாமையா? பார்க்கலாம். தொடரும்.